உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் 22, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 22 2025 திங்கட்கிழமை. புரட்டாசி சுக்ல பக்ஷ பிரதமை திதி இன்று இரவு 2:56 வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இன்று காலை 11:24 வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 23 ஆம் தேதி மதியம் 1:40 வரை நீடிக்கும். யோகம் சுக்ல யோகம் இன்று மாலை 7:58 வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி செப்டம்பர் 23 ஆம் தேதி மாலை 8:22 வரை நீடிக்கும். கரணம் கிஸ்துகண கரணம் இன்று மதியம் 2:07 வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் செப்டம்பர் 23 ஆம் தேதி காலை 2:56 வரை நீடிக்கும். இதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை 7:49 முதல் 9:19 வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10:49 முதல் மதியம் 12:19 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 1:49 முதல் 3:19 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் 12:43 முதல் 1:31 வரை மற்றும் மதியம் 3:07 முதல் 3:55 வரை இருக்கும். வர்ஜியம் காலம் இரவு 8:35 முதல் 10:20 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:43 முதல் 5:31 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:55 முதல் மதியம் 12:43 வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று காலை 11:24 வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:19 சூரியாஸ்தமம் போல மாலை 1:19 நிகழும். சந்திரோதயம் காலை 6:29 சந்திராஸ்தமம் மாலை 6:38 நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் நாள் முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். திங்கட்கிழமை விரதம், நவராத்திரி ஆரம்பம், கடஸ்தாபனம், அகர்சென் ஜெயந்தி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
செப்டம்பர் 22, 2025 திங்கட்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு முக்கிய பாடத்தை போட. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தனக்கே தனியாக செய்ய முயற்சிப்பது எப்போதும் சிறந்தது அல்ல. சரியான நேரத்தில் நம்பகமான நண்பர் அல்லது ஆலோசகரின் உதவியை பெறுவது அறிவு காட்டும் செயல். கடந்த காலத்தில் நீங்கள் எதிர்கொண்ட மாற்றங்கள் இன்று புதிய வாய்ப்புகளை திறக்கக்கூடும். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயார் என்பதை பார்த்து புதிய படிகளை எடுக்கலாம். உங்கள் அகம் அல்லது பெருமையை வழிமறியாதீர்கள். ஏனெனில் சின்ன செயல்கள் எதிர்காலத்தில் பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். புதிய அனுபவங்கள், பயணங்கள், சந்திப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ஆனால் உறவுகள் மற்றும் கடித பரிமாற்றங்களில் சிறு கவனம் செலுத்துவது அவசியம். குறிப்பாக தம்பிகள், தங்கைகள் போன்றோருக்கு பொறுப்பு ஏற்றும் போது மன அழுத்தம் குறைக்க மனம் சுகமாக இருக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். உதாரணமாக இசை நிகழ்ச்சிக்கு செல்லுதல் அல்லது நண்பர்களுடன் நேரம் செலவிடுதல். உங்கள் நட்பும் திட்டமும் இன்று மற்றவர்களுக்கு முக்கியமாக தோன்றும். உங்கள் தெளிவான சிந்தனை மற்றும் நடைமுறை பார்வை பிரச்சனைகளை தீர்ப்பதில் அஷ்டோல் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் ஊக்கம் அளிக்கும். நினைவில் வையுங்கள், ஒவ்வொரு நல்ல செயலும் இறுதியில் சிறந்த பாதையை திறக்கும். இன்றைய நாள் சொற்பவார உங்களுக்கு ஒரு முக்கிய உணர்வை அளிக்கிறது. ஒரு சிறிய முயற்சியும் அந்த வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை துவங்கக்கூடும். உங்கள் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களையும் பழைய பழக்கங்களையும் கட்டுப்படுத்துங்கள். ஏனெனில் பழமைவாத சிந்தனைகள் பெரும்பாலும் முன்னேற்றத்துக்கு தடையாக அமைகின்றன. உங்கள் மனப்பார்வையை மாற்றினால் அவை தடையல்லாமல் புதிய வாய்ப்புகளாக மாறும். இன்று நீங்கள் உங்கள் உழைப்பின் மூலம் தனக்கே பணம் சம்பாதிக்க முடியும். குழந்தைகள் வீட்டு வேலைகளில் உதவுவார்கள் மற்றும் காதல் உங்கள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். இதே நேரத்தில் உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தி புதிய கலை அல்லது திட்டங்களில் கைகளை முயற்சிக்க சிறந்த வாய்ப்பு இது. போட்டிகள், சவால்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் சாதனைகளாக இருக்கும். இது உங்களை உலகில் தனித்துவமாகவும் விசேஷமாகவும் உணர வைத்திருக்கும். இந்த நாளில் ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் வளர்ச்சியையும் தரும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் கலவையான அனுபவங்களை கொண்டு வரும். சில நேரங்களில் மகிழ்ச்சி, சில நேரங்களில் கவலை உங்களை சுற்றும். யாருக்காவது வாக்குறுதி அளித்தால் அதனை சீராக நிறைவேற்ற முயற்சியுங்கள். ஏனெனில் உங்கள் நேர்மை மற்றும் நல்ல நடத்தை சுற்றியோரின் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். வீட்டிற்கு ஒரு விருந்தினர் வர வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தினரின் அனைவரும் சேர்ந்து அவரை உற்சாகமாக வரவேற்பார்கள். இதோடு நீங்கள் ஒரு சமூக அல்லது மங்கள நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் தொடர்புகள் மற்றும் சமூக வாழ்க்கையை மேலும் வளப்படுத்த முடியும்.
உங்கள் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி நீண்ட நாட்களுக்கு பின் விரும்பிய ஒரு ஆசையை அடைவது உங்களை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். அதே சமயம் நெருங்கிய நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினரின் உடல்நிலை குறித்த கவலையும் உண்டாகலாம். எனவே மன அமைதியை பேணி சமநிலையை கட்டுப்படுத்துவது முக்கியம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு முக்கியமான நினைவூட்டலை தருகிறது. உங்களுடைய வளங்களை சிந்தனையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் பயன்படுத்துவது, சூழ்நிலைகளை மேம்படுத்துவதற்கான முயற்சியில் சுறுசுறுப்பாக இருப்பது அவசியம். கிடைக்கும் வாய்ப்புகள் மற்றும் சாதனங்களில் கவனம் செலுத்தியா உங்களை சோர்வடையச் செய்யும் காரியங்களில் ஈடுபடாதீர்கள். கடந்த அனுபவங்களையும் வெற்றிகளையும் முன்மாதிரியாக கொண்டு உங்கள் திறமைகளையும் நேர்மறை பார்வையையும் வளர்த்து கொள்ளுங்கள். முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையில் நிலைத்திருத்தம் வெற்றிக்கான முக்கிய கருவியாகும். உறவுகளில் எதிர்மறையான ஆழ்வார்த்தை பரப்பும் நபர்களிலிருந்து விலகுவது உங்களுக்கு பாதுகாப்பையும் மன அமைதியையும் தரும். ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். சிறிய பலவீன அறிகுறிகளையும் இரத்த சோகையை புறக்கணிக்காதீர்கள். அரசியல் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் உங்கள் பங்களிப்பு முக்கியமாக இருக்கும். ஆனால் எந்த ஆவணத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன்பு கவனமாக இருங்கள். தவறு அல்லது மோசடி ஏற்படும் அபாயம் உள்ளது. இவற்றை தவிர்த்து முன்னேறும்போது காதல் வாழ்க்கையும் குடும்ப இணக்கமும் உங்கள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். வீட்டு சூழலும் ஒளிமயமாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தையும் மனமுக விருந்த உறவையும் கொண்டு வருகிறது. ஏனெனில் செல்வம், வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த கிரகங்கள் உங்கள் ராசியில் ஒளிர்கின்றன. உங்கள் துணையின் முக்கியத்துவத்தை உணர்த்தி உங்கள் காதலை இனிமையான சுறுசுறுப்பான அனுபவமாக மாற்றுங்கள். கிரகங்களின் நிலை உங்கள் உறவை பாதுகாக்கும் சூழலை உருவாக்குவதால் இந்த நேரம் முழுமையாக காதலின் இனிமையை அனுபவிப்பதற்கே உகந்தது. வியாபாரத்தில் சிறிய இழப்புகள் உண்டாகினாலும் அது உங்கள் மனநிலையையும் உறவையும் பாதிக்காது. ஒரு சிறிய காதல் பயணம் அல்லது ஒரு விசேஷ தருணத்தை பகிர்வது உறவுக்கு புதிய பிரகாசத்தை சேர்க்கும். நெருங்கிய உறவினர்களுடன் சமூக ஊடகங்கள், கடிதம் அல்லது தொலைபேசி மூலம் நடக்கும் உரையாடல்களும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மொத்தத்தில் டைம் இன்னைக்கு உங்களுடைய நாள் முழுமையாக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கவனமும் அன்பும் உறவை சுற்றி இருக்கும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையில் உற்சாகம் மற்றும் மனமாலாக அன்பை கொண்டு வருகிறது. ஏனெனில் உங்கள் துணை உங்கள் அன்பையும் நட்பையும் மதித்து பாராட்டுவார். உங்கள் உணர்ச்சிகளும் சுறுசுறுப்பான அணுகுமுறையும் இந்த தருணங்களை மறக்க முடியாதவையாக மாற்றும். சிறிய முயற்சிகள் கூட உங்கள் அன்பை மேலும் ஆழப்படுத்தும். தொழில் வாழ்க்கையில் சில நிதிச் சவால்கள் அல்லது குறைந்த இழப்புகள் ஏற்படலாம். ஆனால் சக ஊழியர்கள், தம்பிகள், தங்கைகள் மற்றும் நம்பகமான ஆலோசகர்கள் உங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும் வழங்குவார்கள். அவர்களின் கருத்துக்களை கவனமாக கேள்விப்பட்டால் நன்மை உண்டு. அலுவலக உறவுகளில் சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனால் உங்கள் பிரச்சனைகளை திறமையாக தீர்க்கும் திறன் உங்களுக்கு தனித்துவமான அடையாளத்தையும் மதிப்பையும் தரும்.
இன்று பொதுத்துறை மற்றும் தொழில்முறை உறவுகளை வளர்க்க சிறந்த நேரம். நீண்ட காலத்தில் இதன் பலன்கள் பெரிதும் இருக்கும். கூடுதலாக உங்கள் பணியிடத்தில் வெளிநாட்டு வர்த்தகம் அல்லது புதிய தொடர்புகளை உருவாக்கும் வாய்ப்புகள் தோன்றலாம். மேலும் சுவாரஸ்யமான மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களை சந்திக்கவும் அனுபவமும் பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்கள் திறன்கள் மற்றும் தலைமைத்துவ குணங்களை வெளிப்படுத்தும் அரிய வாய்ப்பை தருகிறது. உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பை இன்று சுற்றியோரால் பாராட்டப்படும். ஏனெனில் உங்கள் பங்களிப்பு மற்றும் உழைப்பு நிறுவனம் மற்றும் குழுவின் முன்னேற்றத்தில் மதிப்பிடப்படும். இப்போது அமைதியாக பணியாற்றுவதற்கு பதிலாக உங்கள் திறனையும் ஆற்றலையும் வெளிக்காட்டி பல்வேறு திட்டங்கள் மற்றும் சவால்களில் முன்னிலை வகிக்க வேண்டும். நேற்றைய சிறு தவறுகளை இன்றைய நாள் நகைச்சுவையுடன் மறந்து சிரிக்கவும் வாய்ப்பு உண்டு. கல்வி, குழந்தைகள் தொடர்பான வணிகம் அல்லது தொடர்புடைய துறைகளில் லாபம் பெறும் வாய்ப்புகள் தோன்றுகின்றன. ஆனால் இதற்காக இன்னும் சிறந்த உழைப்பும் திட்டமிடலும் அவசியம். சம்பள வேலை செய்பவர்கள் அலுவலக பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அதனால் வீட்டிலே நேரத்தை சரியாக ஒதுக்க வேண்டும். உங்கள் திட்டங்களை முடிப்பதற்கும் புதிய முடிவுகளை எடுப்பதற்கும் புதுமையான ஆக்கப்பூர்வமான முறைகளை பயன்படுத்துங்கள். கூடுதலாக தொழிலில் வெற்றி பெற புதிய முயற்சிகள் மற்றும் திட்டங்களை தொடங்குவதற்கு இது சிறந்த நேரம். இதன் மூலம் உங்கள் இலக்குகளுக்கு உறுதியான அடிகளை எடுத்து முன்னேற முடியும். இன்றைய நாள் உங்கள் திறன்களை மேலும் மேம்படுத்துவதற்கும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் அரிய வாய்ப்பாக உள்ளது. அதனால் தைரியமாகவும் சிந்தனையுடன் முடிவெடுப்பாகவும் செயல்படுங்கள். அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். உங்கள் ஆற்றல் மற்றும் அர்ப்பணிப்பை சரியான திசையில் செலுத்துங்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை கடந்த சில நாட்களில் திரவக்குறைவு மற்றும் தேவையான ஊட்டச்சத்து போதாததால் உடல் பாதிப்புகளை அனுபவித்திருக்கலாம். இது உங்களுக்கு தெரியாமலும் இருக்கலாம். இன்றைக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளை செய்து அதன் முடிவுகளை கவனமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை முறையில் தேவையான மாற்றங்களை செய்யுங்கள். உங்கள் ஆரோக்கியம் தற்போது நன்றாக இருந்தாலும் எச்சரிக்கை மற்றும் முன்னறிவிப்பு முக்கியம் என்பதை மறக்காதீர்கள். இன்றது 22 செப்டம்பர் 2025 திங்கட்கிழமை. சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமை மன உணர்ச்சிகள் மற்றும் அமைதியுடன் தொடர்புடைய சந்திர கிரகத்தின் நாள். இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான விரிவான விளக்கம் பின்வருமாறு. செய்ய வேண்டிய 4 காரியங்கள். சிவபூஜை மற்றும் நீர் அர்ப்பணம் செய்யுங்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் தீயந்தா இது சித்த சிவபெருமானுக்கு பிரியமானது. சிவலிங்கத்தின் மீது நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் கிடைக்கும். இது குடும்ப மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பொருளாதார திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் பகுத்தறிவு போச மற்றும் கணக்கிடும் திறன் அதிகரிக்கும். இன்று பழைய முதலீடுகள் அல்லது செலவுகளின் கணக்கை பார்ப்பது எதிர்காலத்தில் சிறந்த நிதி முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். வார்த்தையிலும் நடத்தையிலும் இனிமையை கடைபிடியுங்கள். இன்றைய நாள் உறவுகளை வலுப்படுத்த சாதகமானது. வர்த்தக கூட்டாண்மை அல்லது குடும்ப உறவுகளில் நிதானமான மற்றும் இனிமையான பேச்சால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதனால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கம் ஆரோக்கியத்திலும் இருக்கும். மிதமான உணவு, தியானம் மற்றும் யோகா செய்வது மன சமநிலையை அதிகரிக்கும் மற்றும் செயல்திறனையும் மேம்படுத்தும். தவிர்க்க வேண்டிய 4 காரியங்கள். ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். காலை 7:49 முதல் 9:19 வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் புதிய முதலீடு, பயணம் அல்லது முக்கியமான வேலையை தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். இந்த காலம் அசுபமாக கருதப்படுகிறது. பேச்சில் கடுமை மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். கன்னிராசியின் சந்திரன் தர்க்க ரீதியாக சிந்திக்க வைக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக பேசினால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இது உங்கள் வர்த்தக மற்றும் குடும்ப நலன்களை பாதிக்கும். தேவையற்ற செலவு அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். திங்கட்கிழமையன்று கட்டுப்பாடற்ற செலவு செய்வது அல்லது மற்றவர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது ஆர்த்திக் இழப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்துகிறது. முக்கியமான வேலைகளை துர்முகூர்த்தத்தில் செய்யாதீர்கள். மதியம் 12:43 முதல் 1:31 வரையிலும், 3:07 முதல் 3:55 வரையிலும் துர்முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரங்களில் எந்த பெரிய முடிவையும் வாங்குதலையும் அல்லது புதிய ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இது எதிர்பார்த்த முடிவுகளை தராது. இன்றைக்கு 22 செப்டம்பர் 2025 திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலை நிதி விஷயங்களுக்கு, குறிப்பாக பகுப்பாய்வு, திட்டமிட்ட முதலீடு மற்றும் பழைய கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை சந்திர கிரகத்தின் ஒற்றுமைந்த நாள். இது மன ஸ்திரத்தன்மை மற்றும் உணர்ச்சி சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிதி ஆலோசனை பின்வருமாறு. முதலீடு மற்றும் திட்டமிடல். இன்றைய நாள் நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய நல்லது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள், பங்குகள் அல்லது ஏதேனும் காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்திருந்தால் அதன் வளர்ச்சியை மதிப்பிடுங்கள். புதிய முதலீடுகளுக்கு அவசரப்படுவதை தவிர்க்கவும். ஆனால் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கு நேரம் பொருத்தமானது. கடன் மற்றும் கடன் மேலாண்மை. கன்னி ராசியின் தாக்கம் ஒழுக்கம் மற்றும் கணக்கீட்டில் இருக்கும்.
உங்கள் மீது ஏதேனும் பழைய கடன் இருந்தால் இன்று அதன் தவணையை செலுத்துவது அல்லது அதை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குவது நன்மை பயக்கும். இது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை குறைக்கும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனை வர்த்தகர்களுக்கு இன்றைய நாள் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். கூட்டாண்மையில் பணிபுரிபவர்கள் எந்த ஒரு பரிவர்த்தனையையும் எழுத்துப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லாமல் செய்யக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிறிய அளவிலான வர்த்தகம் லாபம் தரக்கூடும். ஆனால் பெரிய ஒப்பந்தங்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு சுக்லயோகம் முடிந்து பிரம்மயோகம் தொடங்கிய பிறகு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் செலவு கட்டுப்பாடு இன்றைய நாள் உணர்ச்சி பூர்வமான செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். வீடு குடும்பம் தொடர்பான திடீர் செலவுகள் வரலாம். ஆனால் அவற்றில் வந்து நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். சந்திரன் கன்னிராசியில் இருக்கிறார். இது நிதானத்தையும் தர்க்க ரீதியான சிந்தனையையும் ஊக்குவிக்கிறது. எனவே தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தள்ளி போடுவது நல்லது. சம்பளம் வாங்குபவர்களுக்கான ஆலோசனை: நீங்கள் வேலையில் இருந்தால் பாசி இன்று கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதாவது போனஸ், ஓவர் டைம் அல்லது ஏதேனும் சிறிய ஊக்கத்தொகை. ஆனால் இதற்கு நீங்கள் உங்கள் வேலையில் கூடுதல் உழைப்பை காட்ட வேண்டும். முன்னெச்சரிக்கைகள்: ராகு காலத்தில் காலை 7:49 முதல் 9:19 வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். மதியம் 12:43 முதல் 1:31 வரையிலும், 3:07 முதல் 3:55 வரையிலும் உள்ள துர்முகூர்த்தத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் அல்லது பணத்தை முதலீடு செய்வதையும் தவிர்க்கவும்.